Hi friends, welcome to MS Samayal. MS சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தினையரிசி தோசை தாங்க. இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கலந்து சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான தோசைங்க. இது யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது தினையரிசி தோசையை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ இந்த தினையரிசி தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தினையரிசி வந்து நான் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு இதை நல்லா களைஞ்சி விட்டு எடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு 2 தடவை நல்லா களைஞ்சி விட்டு நம்ம எடுத்துப்போம். இப்போ நல்லா நம்ம களைஞ்சி விட்டு தண்ணியை வடிகட்டிட்டோம். இப்போ இதில் நல்ல தண்ணி ஊற்றி ஊற விட்டுருங்க. இப்போ இது 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த தண்ணியோடையே நம்ம இதை அரைச்சிருவோம். அந்த தண்ணியை நம்ம ஊறின தண்ணியை வேஸ்ட்டாக்க வேண்டாம். அதனால தான் நல்ல தண்ணி ஊற்றி நான் ஊற வைக்க சொன்னேன். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி இதில் சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு கப்பு பச்சரிசி மாவு, இடியாப்பத்துக்கு நம்ம சேர்ப்போம் இல்லையா, அந்த மாவை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதில் மிச்சம் இருந்த அந்த தண்ணியை சேர்த்துருவோம். நம்ம அரிசி தெனை அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா நைஸாக நல்லா அரைச்சிக்குங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுப்போம். இப்போ நம்ம இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். கூடவே அரை கப்பு துருவுன கேரட்டை இதில் சேர்த்துருவோம். பொடியாக கட் பண்ண பீன்ஸ் அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு அரை கப்பு முட்டைக்கோஸ், ரெட் கலர் கேப்சிகம். இந்த கேப்சிகம் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். மஞ்சள் பொடி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு சைட் டிஷ் வந்து தக்காளி சட்னி நம்ம வதக்கி எடுத்துப்போம். இந்த தக்காளி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது செமையாக இருக்கும் இந்த தோசை. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துப்போம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம். இப்போ அந்த பேன்லேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ ஒரு 2 வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துப்போம். இதுலேயே ஒரு 5-6 காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து நீங்கள் எந்த அளவு காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. கூடவே 3 பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு 2 தக்காளி பழத்தை இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸு தக்காளி தான், 2 தக்காளி பழம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேருங்க, அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. அது நல்லா இந்த கடுகு வெடித்ததுக்கப்புறம் இதை அப்படியே நல்லா கலந்து விட்டு இந்த சட்னியில் அப்படியே எடுத்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க கல்லில். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை எடுத்து ஊற்றுங்க. மாவை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு இப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டு வேக விடுங்க.
இந்த மாவு வந்து நம்ம நைஸாலாம் தேய்க்க முடியாது, கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து எடுத்தாச்சு. பிக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக வந்ததுங்க. இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த தினை அரிசி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.